ஆஹா, சமையல் சவாலுக்கு எனக்கு ஒரு ருசியான கேக் செய்யுங்க. என்னுடையது.
எம் ஜாப். சரி, பூனை ஒரு எளிமையான மற்றும் மிகை சாலமே ஈடுபடக்கூடிய முறையில் சுவையான மாவை செய்வதற்கு முட்டைகளை உடைக்க வேண்டும். ஓ, நாம் மாவை சேர்க்கலாம்.
சரியான தேர்வு. அவளுக்கு ஜமிகையை செய்பவன் யார்?
அதை மிகுதியா செய்யாத.
முக்கியமானது மரம் இல்லை.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பால். ஓ, நான் இதை திறக்க முடியல.
பூனைக்குட்டியை கோபப்படுத்தாமல் இருப்பது நல்லது.
அடடா, ஆஹா ஆஹா ஆஹா. என்ன என்னும் என் பால் பெறுவதில் எந்த விழிப்பும் தடுக்காது. இப்போது எல்லாம் தயாராக இருக்கிறது. பொருட்களை பார்ப்போம். ஓ, எல்லாம் என் முகத்தில் பறக்கிறது. அதே சரி, கேக்ஸை தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்று வேறு நிறத்தில் இறைத்துக் கொள்ளலாம் என்பதற்கு நன்றி கூறுகிறேன். எனவே ஜெஸ்ஸுக்காக ஒரு பிரமாதமான வண்ணமயமான கேக் சமைப்பேன். இது அவளை உறுதியாக மகிழ்ச்சியடைய செய்யும். முக்கியமானது, மல்போட்டியில் மா கலையாமல் இருக்க வேண்டும். என் அழகான வடிவம். நான் உங்களுக்கு ஒரு குச்சியால் உதவுகிறேன். மாவு வெந்துவிட்டது. நாம் கேக்கை கிரீமும் வண்ணமுள்ள தெளிப்புடன் அலங்கரிக்கலாம்.
நான் அதை திருப்பி விடுகிறேன்.
கோழைகள்.
உதவி செய்யுங்கள்.
ஆஹா, அழகாக இருக்குது. இது உங்களுக்கு பண்டிகை மனநிலையை ஏற்படுத்துகிறது. என் கண்கள் ஆச்சரியப்படாதே சமையல்காரரே.
முடியும்.
அந்த பொருளை பிடிக்கவும் சில கிரீம் பயன்படுத்திக் கொள்கிறேன் மற்றும் சிறிது அலங்காரம். அந்த நட்சத்திரங்களை பாருங்கள்.
நிஞ்சா.
அரிசி சாப்பிடுவீர்களா? உங்களுடைய உணவை எறிவீர்களா?
மற்றும் எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. ஜெல்லியை பெட்டிக்குள்ளே உருக்கி விடுவேன். அதை கேக்கின் மீது ஊற்றுவேன். மிகவும் ருசியானதாக இருக்கிறது. அதை பாருங்கள், ஏற்கனவே அதிசயமாக தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் கொஞ்சம் மசாலா சேர்க்கலாம். கிட்டில்ஸ். நான் அவற்றை விரும்புகிறேன். அது ஒரு அற்புதமான யோசனை. நம்ப முடியாதது. நாம் தயாராக இருக்கிறோம். என் வாழ்நாளில் இப்படிப்பட்ட அழகான கேக் பார்த்ததில்லை. சரி, மீனை தான் நான் தொடங்குவேன். பூனைகள் அவற்றை விரும்புவதை எனக்கு தெரியும். அவை மாஸ்டிக் மெட்டீரியல்ஸ்ல செய்யப்பட்டவை. இது மிகவும் நல்லது. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். எனினும் கேக்கை தானாக சுவைக்க நேரம் வந்துவிட்டது.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது இவை.
சமாதானம்.
நன்றி பிடி. பிறர் என்ன தயாரித்துள்ளனர் என்பதை பார்ப்போம். சுவாரஸ்யமாக இருக்கும். இனிப்புகள். ஆஹா, இந்த அற்புதமான மரத்தை பாருங்கள். நான் கடையின் திண்டாட்டத்தை அனுபவித்தேன். இது நல்லது. யாரு ஜெயிச்சாங்களா? அது தெளிவா சிபி.
என்ன? வாழ்த்துக்கள். நன்றி.
உங்கள் அடுத்த பணிபுரிதல். பிரியா விடை. கனவு.
அவ்வளவு பால் மற்றும் ஐஸ்கிரீம் இருக்கிறது. நான் என் கால் நகங்களை நக்கலாமா? பிள்ளை, உன்னுடைய டோனட்டில் ஒன்றை கடன் வாங்கலாமா? டோனட்டை பின்னர் அதற்குரிய இடத்திலே வை. மியூ.
மன்னிக்கவும். சரி, மன்னிக்கவும்.
ஏய் நண்பா, உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா?
கென்னி.
இப்போது பூனை மிகவும் அழகான பிரைட் ஐஸ்கிரீம் செய்வது எப்படி என்று உபயோகத்தை காண்பிக்கும். மியாவ்.
சில உணவு கொண்டு வருகிறேன்.
ஓ, சில சுவையான பலகாரம். நான் அதை இன்னும் சிறப்பாக செய்ய போகிறேன். அதை ரொட்டையாக உருட்டி மேலும் சுவையாக்கின்றேன். மேலே சில சாக்லேட்டுகள். சூப்பர். ஓஹோ, ஒரு புதிய இலக்கு தெரியுது.
சிறிது விளையாட நேரமாகியுள்ளது.
நல்லது.
யார் சவாலை வெல்ல போகிறார்கள்?
லா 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 ஹா ஹா.
என்ன நடக்குது? விடுவதற்கு கிட்டத்தட்ட முடிந்தது. ஆனால் என்னவென்றால் நான் எல்லாவற்றையும் பார்க்க முடிகிறது.
நான் அதை செய்யலை. நல்லது.
என் அழகான தலைக்கூடு நீர் ஊற்று செய்வதற்கு தேவை.
இன்னும் அதிகம்.
அது என் திரையிலிருந்து வெளியேறப் போகிறது.
உங்களுக்கு இது பிடிக்குமா?
எனக்கு உதவுங்கள்.
கைஸ், இது அழகாக இருக்கிறது.
வாழ்த்துகள்.
அனைவருக்கும் சூப்பர் ஐஸ்கிரீம் இருக்கிறது. ஆனால் ஒரு நிமிஷம், என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். நான் பெருசாக ஐஸ்கிரீம் கோன் செய்ய போகிறேன். அதற்குள்ள இன்னும் ஸ்வீட்ஸ் மற்றும் இன்னும் நூடெல்லாம் சேர்த்தால் போதும். எதையெல்லாம் ஸ்மாஷ் பண்ணலாம். மேலும் இனிப்பு, நிச்சயமாக நுடல்லா. நான் அதை மிகவும் விரும்புகிறேன். இது அற்புதமாக இருக்கும் என்று உணர்கிறேன்.
ஆஹா, மேலே சில சிறிய நிறமுறின் தூள்கள்.
ஜெஸ், நீங்கள் தயார்? நன்றாக இருக்கிறது. நான் இந்த தங்க நிறத்தை வளையல்களுடன் தொடங்க விரும்புகிறேன். பார்ப்போம். மேலக்கார் முயற்சி. ஆனால் நான் இன்னும் சுவையான ஐஸ்கிரீம் சாப்பிட்டுள்ளேன்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
வாவ், எவ்வளவு அழகாக உள்ளது பாருங்கள். இது அதிசயமாக சுவையாக இருக்கிறது. இது நமக்கு நம்ப முடியாதது. யா, ஓ, இந்த சிங்கரத்தின் பனிக்குழுக்கு எனக்கு ஒரு ஸ்பூன் இருக்கின்றது. இது சுவையாக துர்நாற்றம் அளிக்கிறது. எனக்கு இந்த பனிக்குள் மிகவும் பிடிக்கும். நன்றிகள் சகோதரி. நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். அதுவும் அருமை.
ஆம், நான் ஒரு மேதாவி. யாஹோ!
அடுத்து என்ன? எனக்கு வெகு சுடுபசு மற்றும் மார்ஷ்மெல்லோஸ் மிகவும் வேண்டும். தயவு செய்து அதை எனக்காக தயாரிக்கவும்.
விஷயம்.
நான் ஒரு வழியா காணேன்.
அழகான கோகோவை பாலை சேர்த்து எப்படி செய்வதென்று எனக்கு தெரியாது.
நான் தயாராக இருக்கிறேன். ஒரு கறந்து போன ஸ்பூனை ட்ரிப்ல இட்டிருக்கிறேன்.
இது நீங்கள் அல்ல.
ஒரு ஸ்பூன் காக்காஃப் பவுடர் எடுத்து வெந்நீரில் ஆழ்த்துகிறேன்.
ஆஹா,
திட்டப்படி நாக்கிள்.
ஓ ஏழை, கவலைப்படாதே.
நான் அதை செய்தேன்.
நான்
நீ ஏதேனும் யோசிப்பாய். ஆனால் நான் என் தலைத்தில் ஒரு அருமையான திட்டத்தை ஏற்கனவே தயாரித்துட்டேன்.
அதை கேண்டு வாருங்கள்.
செயலுக்கு செயல். முதலில் உரைக்க சர்க்கரை பொங்கல் தேவை. அது உறைய வேண்டும். எனக்கு ஒரு உறைவிடம் இருப்பது நல்லது. இது எனக்கு அதிக நேரமாகாது. அடுத்ததாக என் விருப்பமான கனி மற்றும் பழங்கள். நான் ஸ்ட்ராபெரிகளை பயன்படுத்துகிறேன் கண்டிப்பாக. பின்னர் நீல கொத்துக்கனி, இராச்பெரியில், கிவிஸ் மற்றும் ஜெஸ் கேட்ட மம்மலோக்களை மறந்து விடலாம். சரி, புளிப்பிற்காக நம் விருப்பமான குக்கிகளை மற்றும் பெரிய
ஆப்பிள்கள்.
பவித்திர கிரீம் மேலே குழப்பமாக இருக்கிறது. சுவையாக உணவருந்துங்கள். இதோ இங்கே வானவில் சாக்லேட். உங்கள் பைக்களம் அனைத்து நிறமுடிவுகளும்.
அருமை. அதுதான் நம்ப முடியாதது. என்ன செய்ய போகிறேன் என்று தெரியும். பசும்பொடியை ஒரு பிளாஸ்டர்ல போடலாம். அப்புறம் அதற்கு மேலே பால் ஊற்றுங்கள். இது மிக பிரமாதமாக இருக்கிறது. ஜெஸ் இதை பார்த்தால் அவளின் முகத்தை நான் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. அதிசயம். ஓ, என்னையாவது சிரிக்க வையுங்கள் என்பது கூடியது.
அது என்ன?
ஓ, சரி.
அம்மா, என்ன மீதி எங்கே? கவலைப்படாதே சகோதரி, உனக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கிறது. உன் வாய் திற, ருசியானது. ஆனால் என்னை அழுக்குப்படுத்தி விட்டாய்.
மன்னிக்கவும், அது தவறுதலாக நடந்தது. தூரே! இறுதியாக நான் செஃபின் இந்த அழகான உணவை சுவைக்க முடியும். இந்த உணவு இந்த பெரிய கண்ணாடிக்கு சிறந்தது. அவ்வளவு ருசிகரம். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சிறப்பு.
நான் இதை பார்த்து மகிழ்கிறேன். எனக்கு எல்லாம் தெளிவா உள்ளது. குட் செஃப் வெற்றியாளர்.
ஓ, அப்படியா? எனக்கு தெரியும்.
கைகளை உயர்த்துங்கள்.
எங்கள் சேனல் போட்டிக்கு விருப்பமளிக்கவும் சந்தாக்களிக்கவும் செய்த அனைவருக்கும் நன்றி. விரைவில் சந்திப்போம் நண்பர்களே.